சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவில் ஓபிஎஸ்க்கு இரண்டு வாய்ப்பு கொடுத்த எடப்பாடி பழனிசாமி, இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பிரிந்து சென்ற அதிமுக தலைவர்கள் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்றதுக்காக எடப்பாடி ரொம்பவும் கஷ்டப்பட்டிருக்காரு. பிரிந்து சென்ற தலைவர்களை மீண்டும் அதிமுகவில் இணைப்பது தொடர்பாக பொதுக்கூட்டத்தில் எந்த கருத்தையும் எடப்பாடி பழனிசாமி தெரிக்க தெரிய வைக்கவில்லை. பிரிந்து கிடக்கும் அனைத்து அதிமுக தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் ஒன்றிணைய வேண்டும் என்று ஓ பன்னீர்செல்வம் அழைப்பு விடுத்துள்ளார். தமிழக அரசியல் களம் ஆனால் பறந்து வரும் சூழல். அதிமுக பொதுக்குழு செயற்குழு கூட்டம் சென்னை வளாகத்தில் நடைபெற வருகிறது. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில மாதங்களே உள்ள போதிலும் அதிமுக பாஜக கூட்டணி எந்த கட்சியும் இணையவில்லை. அதே போல அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் இணைக்க மனநிலையிலும் கட்சி தலைமையும் ஏற்கப்பட வேண்டும் அப்படின்ற மாதிரி சூழல் இருக்குது. இதனிடையே ஓபிஎஸ்க்கு கொடுக்கப்பட்ட இரண்டு வாய்ப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ்ஸிற்கு பொ பொறுப்பான ஒரு பதவியும் அவருக்கேற்ற வேலைகளும் ஒரு பதவியும் கொடுக்கப்படும். இரண்டாவது வாய்ப்பு, அது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, இப்போது நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்குது இல்லையா, அதில் வந்து எடப்பாடி ஜெயிச்சிட்டாரு அப்படின்ற பட்சத்தில் துணை முதலமைச்சர் ஓபிஎஸ்க்கு இரண்டாவது வாய்ப்பாக கிடைக்கும். அதிமுக மூத்த தலைவரும் கொங்கு மண்டலத்திலும் பெரும் செல்வாக்கு பெற்றவருமான செங்கோட்டையன் தவெகவில் இணைந்துள்ளது. மேலும் ஓபிஎஸ் ஆதரவாளரான வைத்தியலிங்கமும் தவெகவில் இணையப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் அதிர்ச்சி அடைந்த பாஜக தலைவர் ஓபிஎஸ் டிடிவி தினகரனை என்டிஏ கூட்டணியில் சேர்க்க முயற்சி வருவதாக கூறப்பட்டது. இது போன்ற சூழலில் அதிமுக பொதுக்குழு செயற்குழு கூட்டம் நடைபெறுவது முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் கருதப்படுகிறது. மேலும் இந்த கூட்டத்தில் அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை எடப்பாடி திரும்பி அழைக்கும் வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் போட்டியில் ஓபிஎல் ஓ பன்னீர்செல்வம் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அவர் கூறுகையில், தமிழ்நாடு நன்றாக இருக்க வேண்டும் என விரும்பும் அனைவரும் வலியுறுத்துவதும் ஒரே கோரிக்கை, பிரிந்திருக்கும் அதிமுக தலைவர்கள் மீண்டும் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் மக்களின் விருப்பமாக இல்லை இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு சில மாதங்கள் உள்ள இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிமுகவில் நிலவும் குழப்பங்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முடிவுகள் பொதுக்குழு கூட்டத்தில் ஏற்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. கடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுக பாஜக தனித்தனியாக போட்டியிட்டதால் வாக்குகள் சிதறி திமுக வெற்றி பெற்றதாக பாஜக தலைமை கருதுகிறது. இந்த நிலையில் மீண்டும் ஏற்படக்கூடாது என்பதிலும் பாஜக தலைவர் தெரிவித்துள்ளார். ஆனால் ஒரு பகுதியாக அதிமுக பாஜக கூட்டணி ஒரு நன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. அமித்ஷா தீவிர முயற்சி மேற்கொண்டு வருவதாகவும் அதிமுகவுமான வாக்குகள் சிதறுமா ஒரே குழப்பமாக இருக்கிறது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு கட்ட சூழலாக ஓபிஎஸ் பற்றிய எடப்பாடி பழனிசாமி நேரடியாகவே மறைமுகமாகவோ எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை என்று கூறப்பட்டிருந்த நிலையில் இரண்டு வாய்ப்புகளை கொடுத்து கட்சியில் இணைக்கப் போகிறார் என்று பார்ப்போம். பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த காலில் சந்திப்போம்.